காலநிலை மாற்றத்திற்கு எதிரான களப்பணிகள் மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் என்ற வனத்துறையோடு இணைந்து குழந்தைகளோடு இந்த மரங்கள் நடும் பணிகள் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு வனத்துறையோடு எதிர்காலம் இந்த குழந்தைகளின் கரங்களில் அடுத்த தலைமுறைக்காக மரம் நடும் பணிக்காக சீரும் சிறப்புமாக ஒவ்வொரு குழந்தைகளின் கரங்களிலும் இந்த மரங்களை சுற்றுச்சூழல் காக்க சூழலியல் காக்கும் பணியில் நம்முடைய தன்னார்வலர்கள் அரியலூர் மாவட்டம் சார்ந்த அனைத்து இயக்கங்களும் பள்ளி மாணவர்களும் கொண்டு சிறப்பாக மரம் நடும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தமிழரசன் சூப்பர். யாரு பசீர் இப்போ வைக்காதாரு பாக்கெட்டை பொறுமையாக போய். தோழர் தமிழ்கலம் இளவரசன்.